தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணியை தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி என்று பிரிக்கலாம். இங்கு தன் என்பது கவிஞனை குறிக்கும், குறிப்பு என்பது மனக்கருத்து ஆகும், ஏற்றம் என்பது ஏற்றிக் கூறுவது ஆகும். அதாவது இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டு பாடல் ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். போருழுந்தெடுத்த ஆரெயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இந்த பாடல் வரியில் ஆரெயில் என்பதை ஆர் கூட்டல் எயில் என்று பிரிக்கலாம். எயில் என்பதற்கு மதில் என்பது பொருள். இந்த பாடலின் பொருள், கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல ஆகும். இந்த பாடல் வரிகள் தற்குறிப்பேற்ற அணிக்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். கொடிகள் காற்றில் அசைவது இயல்பாகும். ஆனால் கவிஞர் கோவலன் மதுரைக்குள் வந்தால் கொலை செய்யப்படுவான் என கருதி அந்த கொடிகள் கைகளை அசைத்து மதுரைக்கு வரவேண்டா என்று தெரிவிக்கிறது என்று கூறியுள்ளார். இவ்வாறு தன் குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறியுள்ளதால் இப்பாடல் தற்குறிப்பேற்ற அணிக்கு பொருத்தமாக அமைகின்றது.